சர்க்கரை நோய் மனித குலத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நோயின்னு சொல்லுவோம். 2019ஆம் ஆண்டு உலக சுகாதார நிறுவனத்துடைய அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட 1.2 கோடி பேர் அவர்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருந்த முக்கியமான நோய் சர்க்கரை நோய். இன்றைக்கு இதய பாதிப்புகளையும் சிறுநீரக பாதிப்புகளையும் இந்த உலகம் அதிகமாக சந்திப்பதற்கு தூண்டுகோலாக இருப்பது எதுன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் வந்தாலே வாழ்க்கை ஃபுல்லா மருந்து சாப்பிடணும் இல்லையா? அப்படி ஒன்றும் கிடையாது. சர்க்கரை நோயில முக்கியமான 3 வகை இருக்கிறத பார்க்கணும். இன்சுலின் தேவைப்படுகின்ற சர்க்கரை நோய், இன்சுலின் தேவைப்படாத சர்க்கரை நோய் மற்றும் ப்ரீ டயபெட்டிஸ். இந்த ப்ரீ டயபெட்டிஸ் மற்றும் இன்சுலின் தேவைப்படாத சர்க்கரை நோய் முற்றிலும் குணமாக்கக்கூடிய ஒன்று அப்படிங்கிறத இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையும் ஒத்துக்கொள்கிறது. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய 100 பேர் சர்க்கரை நோயாளிகள்ல 82 பேர் ப்ரீ டயபெட்டிஸ் அல்லது டைப் 2 வகையான டயபெட்டிஸ்ல இருக்கிறத பார்க்கணும். இந்த 82% பேர் நிரந்தரமாக மருந்துகள் எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு தவறான கருத்தால் தான் இன்னைக்கு நிறைய பாதிக்கப்படுறாங்க. சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய வழிமுறைகளை ஆயுர்வேத மருத்துவமும் இயற்கை மருத்துவமும் மிகப்பெரிய அளவில் நமக்கு வழி சொல்கிறத பார்க்கிறோம். உடற்பயிற்சிகள், உணவு முறைகள், தியான பயிற்சிகள், உடல் கழிவை வெளியேற்றக்கூடிய முயற்சிகள், 4 விஷயங்களை நம்ம ஒன்றாக சேர்த்தோம்னா உடல் ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, மருந்தற்ற ஒரு வளமையான இனிமையான இளமையான வாழ்க்கை நம்மால் வாழ முடியும். சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக வெளிப்பட, சர்க்கரை நோயுடைய பக்க விளைவுகள் இல்லாத மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ என்னுடைய வெபினார்ல கலந்துக்கங்க.